நெல்லிக்காயை விரும்பி உண்ணுகிற ஒரு பறவையை பற்றி குறிப்பு வருது. அது எந்த பறவைனா வவ்வால். வவ்வாலுக்கு வந்து புளிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும். எனவே வவ்வால் நெல்லிக்கனியை விரும்பி உண்ணும். இரவு பறவையின் உண்ணும் பழக்கத்தை பற்றிய அறிவு இருக்குல்ல, அது என்ன ஒரு நாளில் விளைந்த அறிவாக இருக்குமா? யோசிச்சு பாருங்க. இரவு பறவை வவ்வால் அது எப்ப சாப்பிடுதுன்னு யாராவது பார்த்துருக்கீங்களா? இரவு பறவையை கடைசியா பார்த்தது எத்தனை பேரும் கை தூக்க சொன்னா இந்த அரங்கத்துல ஒருத்தர் ரெண்டு பேர் தூக்கமா தெரியாது இல்லையா? நம்ம இரவையே லைட்ல தான் பார்க்குறோம். ஓ, லைட்டு போட்டா நைட் வந்துருச்சு இல்லையா? இரவு பறவையின் உண்ணும் பழக்கம் அதையும் அவன் எழுதுகிறான். ரொம்ப அதாவது சங்க இலக்கியத்தில் இயற்கையை பற்றிய நுட்பத்தினுடைய உச்சமான ஒரு மூன்று இடங்களை நான் இங்கே சுட்டி காட்ட வேண்டும் என்று நினைக்கிறேன். இரவு பறவை வவ்வால் நெல்லிக்கனியை விரும்பி உண்ணும். அவன் கவிதையில எழுதுறான், ஒரு சாதாரண மரத்துல உட்கார்ந்து இருக்கிற வவ்வால் உட்கார்ந்து தூங்கிக்கிட்டு இருக்கிறப்ப நெல்லிக்கனியின் புளிப்பு சுவை வவ்வாலின் கனவுகளுக்குள் வந்து போவதைப் போல உன் சுவை என் நினைவில் வந்து போகிறது என்று எழுதுகிறான். என்னங்க இடம் இது? இயற்கையினுடைய பேரறிவு, பேரறிவு.